அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். இன்னைக்கு இந்த பதிவு ஒரு அவசர பதிவு. நாளைக்கு ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டு திங்கட்கிழமை. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல காலையில சரியா பத்து மணியில இருந்து பதினோரு மணிக்குள்ள இப்ப நான் சொல்ல போற ரெண்டு வார்த்தைய மட்டும் நீங்க எழுதினாலே போதும். அடுத்த நிமிஷமே பேர் அதிர்ஷ்டமும் பெரும் செல்வமும் உங்க வீட்டு கதவை தட்டுன்னே சொல்லலாம். உடனடியா பலனை அள்ளி தரக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு திங்கட்கிழமை. இது சந்திர பகவான் மற்றும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லாம நாளைக்கு நமக்கு சித்திரை மாசத்தோட முதல் நாள், அதாவது தமிழ் புத்தாண்டு. பொதுவா ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுலயும் ஒரு வருஷத்தோட முதல் நாள் இன்னமுமே விசேஷமானது. இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்கள் கூட இந்த வருஷம் ஃபுல்லா நமக்கு பலனை கொடுக்கும்னே சொல்லலாம். இந்த வருஷம் ஃபுல்லா நமக்கு உறுதுணையா இருக்கும். அந்த வகையில நாளைய நாளை யாருமே தவற விடாதீங்க. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோஸ் தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனே உங்க உள்ளங்கைய பார்த்து இந்த வார்த்தைய மட்டும் சொன்னாலே போதும். அது மட்டும் இல்லாம நாளைக்கு காலையில நிலைவாசல் கதவை திறக்கும் போது இந்த வார்த்தைய மட்டும் நீங்க சொல்லிட்டு திறந்து பாருங்க. இந்த வருஷம் ஃபுல்லாவே பொன்னும் பொருளும் சேர்ந்துகிட்டே இருக்கும்னு சொல்லி ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி முதல் வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா ரெண்டாவது வீடியோல நாளைய நாள்ல நிலைவாசல்ல இதை மட்டும் நீங்க செஞ்சாலே போதும், வருஷம் ஃபுல்லாவே பணவரவு பட்டைய கிளப்போன்னு சொல்லி இன்னொரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா மூணாவது வீடியோல குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை பத்தி சொல்லியிருக்கேன். ஒரே ஒரு சிட்டிகை மட்டும் குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இந்த பொருளை நீங்க சேர்த்துக்கிட்டாலே போதும், உங்க வம்சத்துக்கே பண கஷ்டம் வராதுன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப அற்புதமான குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை பத்தி சொல்லியிருக்கேன். இந்த மூணு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. மொத்தமா அறுபது தமிழ் வருடங்கள் இருக்கு. இது சுழற்சியில அடுத்தடுத்து நமக்கு வந்துகிட்டு இருக்கோம். அந்த வகையில நாளைக்கு பிறக்க போற புது வருஷம் விஸ்வாவசி வருஷம். இந்த வருஷம் நல்ல ஒரு செல்வ செழிப்பை நமக்கு தரக்கூடிய வருஷமா அமையறதுக்கு இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க.
இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி பத்து பைசா கூட செலவே இல்லாத பரிகாரம் தான் இது. இந்த பரிகாரத்தை நாளைக்கு எத்தனை மணிக்கு செய்யணும்னு பாத்தீங்கன்னா, தம்ப்நெயில நான் சொல்லியிருக்கிற மாதிரி காலையில பத்து மணியில இருந்து பதினோரு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட ஒரு மணி நேரத்துல மட்டும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. அப்படி என்ன இந்த ஒரு மணி நேரத்துல ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா, பொதுவா ஒவ்வொரு தமிழ் மாசமும் சூரியனோட நகர்வை பொறுத்து தான் நமக்கு வருது. அந்த வகையில நாளைக்கு சித்திரை மாசத்தோட முதல் நாள். இந்த நாள்ல சூரிய பகவான் முதல் ராசியான மேஷ ராசியில சஞ்சரிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த விஸ்வாவசி வருஷம் ஃபுல்லாவே சூரியனோட ஆற்றல் நிறைஞ்சிருக்கும். அந்த வகையில நாளைய நாள்ல சூரிய ஹோரை நேரத்துலதான் இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். நாளைக்கு காலையில பத்து மணியில இருந்து பதினோரு மணி வரைக்கும் சூரிய ஹோரை நேரம் இருக்கு. பொதுவா எல்லாருமே அந்தந்த நாளுக்குரிய ஹோரை நேரத்துலதான் பரிகாரத்தை சொல்றது வழக்கம். நம்ம சேனல்ல தான் அந்த நாள்ல எந்த கிரகத்தோட ஆற்றல் அதிக அளவுல இருக்கோ அந்த கிரகத்துக்கான ஹோரை நேரத்துக்கான பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்ப ரீசெண்டா நம்ம சேனல்ல அடிக்கடி இந்த மாதிரி வீடியோஸ் கொடுத்திருக்கேன். போன வெள்ளிக்கிழமையில கூட பங்குனி உத்திர நாள்ல செவ்வாய் ஹோரை நேரத்துக்கான பரிகாரம் நான் சொல்லியிருக்கேன். அந்த வகையில நாளைய நாள்ல சூரிய ஹோரை நேரத்துக்கான பரிகாரம் தான் இது. இப்படி சூரிய பகவான் முதல் ராசியில சஞ்சரிக்கக்கூடிய நாள்ல சூரிய ஹோரை நேரத்துல நீங்க செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலனை கொடுக்கும். சரி, நாளைக்கு இந்த வார்த்தையை எழுதுறதுனால என்னெல்லாம் பலன் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா அதிர்ஷ்டம் ஏற்படும். அதுவும் பேரதிர்ஷ்டம் ஏற்படும்னே சொல்லலாம். அதே மாதிரி செல்வமும் சேர ஆரம்பிக்கும். ஒரு சிலரெல்லாம் பாத்தீங்கன்னா என்னடா வாழ்க்கை இதுன்னு சொல்லி நம்பிக்கையே இல்லாம இருப்பாங்க. இப்படிப்பட்ட நம்பிக்கைய இந்த ரெண்டு வார்த்தை உங்க மனசுக்குள்ள ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம மேஜிக் போல உங்க வாழ்க்கையில பல அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். புது வாய்ப்புகளை உங்களுக்கு தேடி கொடுக்கும். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ரெண்டே வார்த்தை தான், ஆனா பலன்கள் ஏராளம்னே சொல்லலாம்.
சரி, இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு கோடு போட்ட பேப்பர், அப்படி இல்லைன்னா கோடு போடாத பேப்பர், எதை வேணாலும் இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒன்ன பயன்படுத்திக்கோங்க. ரெட் கலர்ல இங்க் வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. உங்ககிட்ட ஆரஞ்சு நிறத்துல இங்க் வரக்கூடிய பேனா, அதாவது ஸ்கெட்ச் பென் இருந்தா நாளைய நாள்ல பயன்படுத்துறது நல்லது. ஏன்னா இந்த ஆரஞ்சு நிறம் சூரிய பகவானுக்கு உகந்தது. அப்படி உங்ககிட்ட ஆரஞ்சு கலர் பேனா இல்லைன்னா பரவாயில்ல, ரெட் கலர்ல இங்க் வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல, அதாவது நாளைக்கு காலையில பத்து மணியில இருந்து பதினோரு மணிக்குள்ள உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. கிழக்கு நோக்கி, அதாவது ஈஸ்ட் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி நீங்க உட்கார்ந்துக்கோங்க. இப்போ நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல கவுண்டிங்காக நம்பரை போட்டுக்கோங்க. ஒண்ணுல இருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் நீங்க நம்பரை போட்டுக்கோங்க. இப்படி நம்பர் போட்டதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ரெண்டு வார்த்தைய இருபத்தி எட்டு முறை டுவெண்ட்டி எயிட் டைம்ஸ் நீங்க எழுதுங்க. அந்த வார்த்தை என்னன்னு இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். Golden sunrise. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன், கோல்டன் சன்ரைஸ். இந்த ரெண்டு வார்த்தையையும் இருபத்தி எட்டு முறை டுவெண்ட்டி எயிட் டைம்ஸ் எழுதி முடிச்சுட்டு நீங்க உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் சூரிய பகவான் கிட்டையும் மனசு உருகி அதிர்ஷ்டமும் பெரும் செல்வமும் சேரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த ரெண்டு வார்த்தையையும் நீங்க கேபிட்டல் லெட்டர்ல மட்டும்தான் எழுதணும். இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இப்படி எழுதி வச்சிருக்கக்கூடிய பேப்பரை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இந்த பேப்பரை நீங்க எதுவுமே செய்ய தேவையில்லை. இந்த நாளோட எனர்ஜியும் இந்த நேரத்தோட எனர்ஜியும் அந்த சுவிட்ச் வேர்டோட பவரும் இந்த பேப்பர்ல நிச்சயமா இருக்கும். அதனால இந்த பேப்பரை பத்திரமா நீங்க வச்சுக்கோங்க. இந்த பேப்பர் தானா டேமேஜ் ஆயிடுச்சுன்னா மட்டும் இந்த பேப்பரை எடுத்து ஒண்ணு எரிச்சிருங்க, அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு ஏதாவது நோட் புக் வச்சிருந்தீங்கன்னா அந்த நோட் புக்லயும் இந்த ரெண்டு வார்த்தையை நீங்க தாராளமா எழுதலாம். நாளைய நாள்ல ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தடுத்து நடக்கக்கூடிய மாற்றங்களை நீங்களே உணர்வீங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.